Hi hello friends, welcome to Jennies diary page in Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் உடல் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு முத்திரை பற்றி பார்க்கலாம். இந்த முத்திரை அபான முத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய எல்லா வகையான கழிவுகளையும் வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. இது எப்படி சொல்லணும் அப்படின்னா நம்மளோட உடம்புலேருந்து என்னென்ன கழிவுகள் வெளியேறுதோ, எக்ஸாம்பிள் கண்ணீர், அப்புறம் சளி, ஆஃப்டர் that நம்ம மலக்குடல்லேருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள், பீரியட்ஸ், இதை மாதிரி நிறைய விஷயங்கள் மேலிருந்து கீழ் நோக்கி தள்ளப்படுது. இப்படி மேலிருந்து கீழ் நோக்கி தள்ளக்கூடிய எல்லா கழிவுகளையும் இது கரெக்டான முறையில் வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. அண்ட் இந்த முத்திரையை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல உங்களோட கைகளை இப்படி நீட்டிக்கோங்க. உங்களோட மோதிர விரலையும் நடுவிரலையும் இந்த பொசிஷனில் வச்சுட்டு உங்களோட கட்டை விரலோட நுனிப்பகுதி இந்த இரண்டு விரல்களையும் இது மாதிரி டச் பண்ணணும். இப்படி வந்துட்டு ப்ரெஷர் கொடுத்து வைக்கணும். அண்ட் உங்களோட சுண்டு விரலும் ஆள்காட்டி விரலும் மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். இதோட பொசிஷன் இதுதான், நல்லா பார்த்துக்கோங்க. மோதிர விரல், நடுவிரல், இரண்டு விரல்களும் கட்டை விரலோட நுனியை தொட்ட மாதிரி இருக்கணும்.
பின்னாடி தெரியுது.
இந்த ரெண்டு விரல்களும் இந்த பொசிஷனில் இருக்கணும். இது பார்த்திங்க அப்படின்னா 15லேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் இந்த பொசிஷன் வந்து நம்ம வைக்கலாம். இந்த முத்திரையை செய்கிறதுனால வாயு பிரச்சனை, மலச்சிக்கல், மூல நோய், சர்க்கரை நோய், இதய பிரச்சனை, இது மாதிரி நிறைய உடல் நல குறைபாடுகளை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு முத்திரை. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட செரிமான மண்டலத்தோட செயல்பாட்டை மேம்படுத்துகிற வேலையும் இந்த முத்திரை வந்து செய்யுது. சிறுநீர் மற்றும் சிறுநீரக பைகளில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றவும் இந்த அபான முத்திரை சிறந்த முறையில் வேலை செய்யுது. இது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய், மூல நோய் மற்றும் இதய நோய்களுக்கும் நிறைய நன்மைகள் வந்து இந்த அபான முத்திரை செய்கிறதுனால கிடைக்குது. கணையத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை நீக்கி இன்சுலின் உற்பத்தியை சரியான முறையில் செய்கிறதுக்குமே இந்த அபான முத்திரை ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்மளோட மனம் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கும் நம்மளோட உடலின் ஆற்றல் மட்டத்தை, அதாவது சோர்வை போக்கி நம்ம பிரிஸ்காக இருக்கிறதுக்குமே இந்த அபான முத்திரை ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு முத்திரை எல்லா வேலைகளையும் செய்யுது. எல்லா உறுப்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றுற வேலையை இந்த அபான முத்திரை செய்யுது. ஃபஸ்ட் இந்த முத்திரையை நம்ம ஒன்ஸ் செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். எக்ஸாம்பிள் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது, மோஷன் போகாமல் இருக்காங்க அப்படின்னா இந்த முத்திரையை செஞ்சதுக்கப்புறமா வெளியேறதா அவங்களால.